இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்களா மனமகிழ்ச்சியாக இருக்கீங்களா நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜபிக்கிறோம் நீங்களும் எங்களுக்காக ஜபிக்கிறீங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இந்த நாள் அநேகர் வாட்ஸ்அப் மூலமாக குறிப்பு அனுப்புகிறீங்க நாங்களும் எங்கள் டீம் உங்களுக்காக ஜபித்து கொண்டு இருக்கிறோம் அநேகர் ஃபோன் மூலமாக நீங்கள் எங்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறீங்க அவர்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் கூட நாங்கள் ஜபிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம் ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளின் யேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற இந்த நாளில் என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை ஒரு மகிழ்ச்சியே இல்லை தான் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் துக்கத்தோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஏதோ ஒரு பிரச்சனை என் இருதயத்தை வாட்டி வதைக்கிறதாய் காணப்படுகிறது நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை நான் அப்படியான ஒரு சூழ்நிலைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கீங்களா இன்றைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார் சந்தோஷமான காரியங்கள் நல்ல காரியங்கள் உங்களுடைய குடும்பத்திலே நடக்கப் போகிறது உங்கள் குடும்பத்தில் ஒரு சமாதானம் உண்டாகப் போகிறது ஒரு சந்தோஷம் உண்டாகப் போகிறது ஒரு மன மகிழ்ச்சி உங்களுடைய குடும்பங்களிலே உண்டாகப் போகிறது வாசிக்கிறேன் கேளுங்க யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தின் பின்பகுதி உங்கள் இருதயம் சந்தோஷப்படும் உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான் உங்களுக்கு என்ன செய்யும் இருதயம் சந்தோஷப்படும் உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் செய்ய முடியாது உங்கள்கிட்ட இருந்து எடுத்து போட முடியாது அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமானதை ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு கொண்டுக்கப் போகிறார் உங்கள் இறுதியில் சந்தோஷப்படும்படியான காரியங்களை ஆண்டவர் செயல்படுத்தப் போகிறார் எப்போ சந்தோஷம் வரும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும்போது அங்கு சந்தோஷம் வரும் எப்போ சந்தோஷம் உங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் காணப்படும் போது ஒரு மனம் திரும்புதல் காணப்படும் போது ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழும்போது நான் என் வீட்டார கருத்தரையை சேவிக்கிறோம் குடும்பமாக உட்கார்ந்து ஜபிக்கிறோம் என்று சொல்லும்போது நம்ம ஒரு சந்தோஷம் காணப்படும் நம்முடைய எல்லாம் கர்த்தர் மாற்றி போடும்போது ஒரு சந்தோஷம் காணப்படும் அப்பாடா நான் கடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அங்கே ஒரு சந்தோஷம் கடந்து வரும் பிரியமான சகோதரனே சகோதரியே மன மகிழ்ச்சி ஒரு நல்ல ஔஷதமாய் காணப்படுகிறது அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே எங்களுடைய குடும்பங்களிலே கொண்டு போகிறார் அந்த சந்தோஷத்தை ஒருவனுமே பறித்து கொள்ள முடியாது ஏன் தான் வீட்டுக்குள்ள வாருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைத்த நாட்கள் போக போகிறது ஒரு சந்தோஷம் கடந்து வர போயிரு வீட்டுக்கு போனா சந்தோஷமா இருக்கலாம் மனைவி பிள்ளைகளோட நல்லா பேசி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் கொண்டுக்க போகிறார் இந்த நாட்டில் நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் செய்து உங்களுடைய இருதயம் சந்தோஷப்படும்படியான காரியத்தை செய்கிறது மாத்திரமல்ல அந்த சந்தோஷம் நிலைத்திருக்கும்படியான காரியத்தை தெய்வன் செயல்படுத்த நடத்தப்படுகிறார் அந்த சந்தோஷத்தை ஒருவனும் எடுத்து போட முடியாது அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான காரியத்தை நல்ல காரியங்களை தெய்வனுடைய குடும்பங்களிலே செய்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார் சந்தோஷமாக இருங்கள் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் சந்தோஷமாக இருங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாட்டில் அந்த சந்தோஷம் உடைய குடும்பங்களிலே நிலைத்திருக்கப் போகிறது கண்களை மூடிச்சு பிடிப்போமா அன்புள்ள ஆண்டவரை இந்த நாளுக்காக உக்கு நன்றி சொலுத்துகிற ஆண்டவரை இந்த நாளிலும் தகப்பண்ணி துதிக்கிற சுத்திரைக்கிறோம் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாத சூழ்நிலையில் சமாதானம் இல்லாத சூழ்நிலையில் ஆண்டவரே வருத்தத்தோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறீங்கப்பா உங்கள் இருதயம் சந்தோஷப்படும் என்று சொல்லியிருக்கீங்களே அந்த சந்தோஷத்தை ஒருவன் எடுத்து போட முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்களே அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தன்னுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திலே கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்தி ஆசீர்வதிக்க போகிறதற்காக எமக்கு நன்றி சொலுத்துகிறாண்டவர் ஒரு நிலையான சமாதானம் நிலவரமான ஆவி ஒவ்வொரு குடும்பத்திற்காக அசைவாட போயிற அப்படின்னாலும் நமக்கு நன்றி சொலுத்துறையா இந்த நாளில் பிறந்த நாளை திரும்ப நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை எய்சுவி நாமத்தினால் ஆண்டு வரை ஆசீர்வதி ஜெபிக்கிற இசப்பா இந்த நாட்கள் உன் கண்ணீரை கண்டேன் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் வார்த்தையின்படி இந்த நாளில் தகப்பனை அவர்களை அப்படியாக ஆசீர்வதித்து அவர்கள் எதிர்பார்க்கிற செய்து முடிக்க போறதற்காய் இமக்கு நன்றி சொல்கிறோம் உங்கள் நாமம் மட்டுமே படட்டும் எய்சுபி நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே ஆமே